அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, உங்களுடைய அனைத்து தோஷங்களையும் விளக்கக்கூடிய ஒரு அற்புத மகா மந்திரம் இருக்கு. இந்த மந்திரம் எம்பெருமான் சிவபெருமானுடையது. இது அற்புதமான மந்திரம். இந்த மந்திரம் வந்து மிக சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரங்களை என்ன பண்ணணும்னா, நீங்கள் மாத சிவன்ராத்திரி வர்றப்ப இந்த மந்திரத்தை எம்பெருமான் சிவபெருமானோட கோவிலில் போய் சுற்றி வர்றப்ப இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். அது போன்ற மகா சிவன்ராத்திரிப்பையும் உச்சரிக்கணும். இது மாதம் மாதம் மாத சிவன்ராத்திரி அமாவாசைக்கு முன்னாடி நாள் வரக்கூடிய நாட்களில் போய் எம்பெருமான் சிவபெருமானோட கோவிலில் வர வர வலம் வரப்ப இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டே வலம் வரணும். நீங்கள் எத்தனை முறை முடியுதோ அத்தனை முறை சொல்லுங்க. இது வந்து அற்புத சக்தி தரக்கூடிய மகா மந்திரம். இது கண்டிப்பா நம்ம மாத சிவன்ராத்திரி மகா சிவன்ராத்திரியில உச்சரிக்க வேண்டிய மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கிறதுனால நம்மளோட அனைத்து தோஷங்களும் விலகும். கிரக தோஷங்கள் இருந்து, செய்வினை தோஷங்கள் இருந்து நிறைய தோஷங்கள் விலகும். இது எம்பெருமானோட சூட்சம முறைகள். இது போன்று நம்ம கரெக்டா மாத சிவன்ராத்திரி அன்னைக்கு செலக்ட் பண்ணி எம்பெருமான் சிவபெருமானோட ஆலயம் எங்க பக்கத்தில் இருக்கோ அந்த ஆலயத்தில் அப்படியே சுத்தி வரப்ப உங்க உங்க நீங்க அனைவரும் இந்த மகா மந்திரத்தை உச்சரிச்சுட்டே வரணும். இந்த மகா மந்திரம் என்னன்னா, தர நக சிவ உரு உரு சிவ சிவ. இதுதாங்கய்யா மந்திரம். என்ன மந்திரம்னா, தர நக சிவ உரு உரு சிவ சிவ. இந்த அற்புத மகா மந்திரம். இது வந்து உச்சரிக்கக்குள்ள பார்க்க சாதாரணமான வார்த்தைகளாக தான் இருக்கும். ஆனால் மகா சக்தி வாய்ந்த வார்த்தைகள், ப்ரொனவுன்சியேஷன் இது. அது கரெக்டாக நீங்கள் உச்சரிக்கிற அந்த வார்த்தையில மக மகாசக்தி இருக்கு. இது சூட்சம முறைகள், குருநாதர்கள் நம்மளுக்கு உணர்த்திய முறை இது. ஒவ்வொரு மாத சிவன்ராத்திரியிலையும் நாம் செய்யலாம், மகா சிவன்ராத்திரியும் செய்யலாம். இந்த நாட்களில் கரெக்டாக செலக்ட் பண்ணி இந்த நாட்களில் தான் நம்ம இந்த மந்திர உருக்கள் எம்பெருமான் சிவபெருமான்ட்ட கோயில் வலம் வர்றப்ப இந்த மந்திரத்தை நம்ம உருவு கொடுக்கறது மூலியமா நம்மகிட்ட இருக்கிற சகலவிதமான தோஷங்களும் விலகும்.
எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, பிரம்மகர்த்தி தோஷம் இருந்தாலும் விலகும். இந்த பிரம்மகர்த்தி தோஷம்ன்றது மிகப்பெரிய ஒரு விஷயங்கள் இருக்கு. அது நீங்க தெரிஞ்சிருந்தா சிறப்பு. அதுலேயும் அந்த மாதிரி பிரச்சனை கூட இந்த மகா மந்திரம் தீக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம குருமார்கள் நம்மளுக்கு உணர்த்திருக்காங்க. இது நம்ம கோவிலுக்கு செய்யற வழிபாடு. கோவிலுக்கு என்னால் அங்கே போக முடியாத அன்னைக்கு ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னு வருத்தப்பட தேவையில்லை. நீங்கள் உங்களோட பூஜை ரூம்லேயே சுத்தபத்தமாக ஒரு இடத்துல நல்லா செலக்ட் பண்ணிக்கோங்க. பூஜை ரூம்லேயே செலக்ட் பண்ணிக்கோங்க. பூஜை ரூமில் கீழே உட்காராம அடியில் ஏதோ ஒரு விரிப்பு போட்டு அதுக்கு மேலே அமர்ந்து இந்த மந்திரத்தை உருக்குடுங்க. உரு கொடுத்துட்டு தீப தீபம் காட்டுங்க. எம்பெருமான் சிவபெருமானோட கோவிலுக்குள்ள நீங்கள் அப்படியே வலம் வர மாதிரி உங்களுக்கு பிடித்தமான ஆலயத்தை செலக்ட் பண்ணி உங்களோட மனதார அங்கே நீங்கள் வளம் மாறி வலம் வர மாதிரி நினச்சிக்கிட்டு உங்களோட மனத்திரைகள்ல அப்படியே நினச்சிக்கிட்டு இந்த கோவிலில் நான் அப்படியே எம்பெருமான் சிவபெருமானை நான் சுற்றிட்டு இருக்கேன், அவரோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் நான் பெற்றுட்டேன் அப்படின்னு இது உங்களோட மனதார எம்பெருமான் சிவபெருமானோட கோவிலுக்கு போறீங்க சுத்துறீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டே இந்த மகா மந்திரத்தை நீங்கள் உரு கொடுக்கலாம். இதுவும் அற்புத பலன் தரும். நிச்சயமா பலன் தரக்கூடிய மகா அற்புத சக்தி வாய்ந்த இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை மாத சிவன்ராத்திரியில செய்யலாம், மகா சிவன்ராத்திரியில செய்யலாம். இது எம்பெருமான் சிவபெருமானோட ஆலயத்துல செய்ய வேண்டிய மிக அற்புதமான வழிகள். எம்பெருமான் சிவபெருமானோட பரிபூர்ண அருளாசியும் அனுகிரகமும் நம்மளுக்கு தந்து அவ்வளோ பெரிய விஷயங்களுக்குங்க. இதை சாதாரணமாக உணர்ந்து பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஏன்னா எம்பெருமானோட சிவபெருமானோட திருநாமத்தை உச்சரிக்கிறது இப்பிறவில நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். அது போன்ற இந்த மந்திர ஜபம் பண்ணக்குள்ள அற்புதம் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதுலேயும் இப்படி இந்த ருத்ராட்சி என்ன பண்ணுன்னா, நீங்கள் கோயிலில் வளம் வரப்ப கண்டிப்பாக விபூதி அழிஞ்சிருக்கணும். ஒரு அஞ்சு முக ருத்ராட்சமாவது போட்டிருக்கணும், கம்பல்சரி போட்டிருக்கணும். கோவிலுக்கு போட்டு போயிட்டு வந்த கூட கழட்டி வச்சிருங்க, தவறில்லை. கோவில் போகிறப்ப இந்த மந்திரங்களை உச்சரிக்கிறப்ப ருத்ராட்சி விபூதி இருந்தால் குயிக்காக வேலை செய்யும். இந்த மந்திரங்கள் பிரபஞ்சத்தில் போய் உடனே கலந்து உங்களுக்கு உண்டான சகல தோஷங்களையும் உறுதியாக எம்பெருமான் சிவபெருமான் நீக்கி கொடுப்பாரு. நாம் எல்லோரும் எம்பெருமானோட சிவபெருமானோட திருவடியில சரணடைவோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.